பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்கள கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மகர ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். உழைப்பால உயரும் உத்தமர்களாக வாழக்கூடிய பொறுமையும் நேர்மையும் உங்களுடைய பலம்ங்க. நீங்க ஒரு வேலை எடுத்துக்கிட்டா அந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பின்வாங்க மாட்டீங்க. வரவுக்கேற்ப செலவு செய்யக்கூடிய பழக்கம் கொண்டவங்க. திட்டமிடுவதில் வல்லவர்கள். மற்றவங்களுடைய சூழ்ச்சி வலையில அவ்வளவு சீக்கிரம் சிக்க மாட்டீங்க. எப்பவுமே விழிப்புடன் இருக்கக்கூடியவங்க. யாரையும் ஈஸியா நம்ப மாட்டீங்க. ஆனா நம்பிக்கை வச்சுட்டா இறுதி வரை அந்த நம்பிக்கையிலிருந்து பின்வாங்க மாட்டீங்க. உங்களை பெரும்பாலான மகர ராசிக்காரங்க இளமை காலத்துல ரொம்ப கஷ்டத்துல கழிச்சிருப்பீங்க. ஆனா மத்திய வயதுல இருந்து உங்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. இப்போ நீங்க எந்த வயதுல இருக்கீங்க அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. ஒருவேளை நீங்க ரொம்ப இளமையான மகர ராசிக்காரங்களா இருக்கீங்க அப்படின்னா, கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சோ ஒரு மத்திய வயதுல இருந்து தான் நமக்கு வந்து முன்னேற்றம் வரும். ஆனா அப்ப இருந்து உங்களுக்கு வந்து இரக்கம் வராது, கஷ்டப்பட மாட்டீங்க, முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த முன்னேறுவதற்கான அடித்தளம் தான் நீங்க இளமை காலத்துல கஷ்டப்பட்டது. இதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சரிங்க. இப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, குருவினுடைய அதிசார பயிற்சிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும். நாங்க சொல்றோம், குருவுடைய பார்வையால மகர ராசிக்காரர்களுக்கு தொட்டது எல்லாமே துளங்க போகுது. நீங்க தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலம்னு சொல்லலாம். அப்படி என்னமா இந்த அதிசார குரு பெயர்ச்சி எங்களுக்கு நல்லது கொடுக்க போகுது? பொதுவா குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில பன்னெண்டு மாதங்கள் பயணம் பண்ணக்கூடியவர், அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை இடம் மாறக்கூடியவர். அதே போல இவர் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய பலன்களுமே மெதுவாதான் கொடுப்பார். ஆனா நிலையான வளர்ச்சியை கொடுப்பார், நிலையான பலன்களை கொடுக்கக்கூடியவர், நல்லதை மட்டுமே செய்யக்கூடியவர். முடிஞ்சா நல்லது செய்வார், இல்லையா அமைதியா வேடிக்கை பார்ப்பார். இதுதான் வந்து இவருடைய குணம். இதோட இது நாள் வரைக்கும் மகரத்திற்கு குருவால எதுவுமே பெருசா சப்போர்ட் பண்ண முடியல. சோ அதனால வருத்தப்பட்ட குரு பகவான் இந்த அதிசார காலத்துல குடுகுடுன்னு ஓடி போய் கடகராசியில உட்கார்ந்து உச்சம் பெறக்கூடிய இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க ரெடி ஆயிட்டாருங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தொடங்கிருச்சு. அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்க ராசியையும் மூன்றாம் வீடு மற்றும் லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால சகல விதங்கள்லையுமே லாபமும் ஆதாயமும் உண்டாக போகுது. புதிய புதிய பதவிகள், உயர்வுகள், பொறுப்புகள் எல்லாமே உங்களை வந்து சேரப்போகுது. தொட்டது எல்லாமே துலங்கும் காலம். இப்போ அது என்னங்கிறத தெளிவா பார்க்கலாமா? குரு அப்படின்னாவே நாங்க ஜோதிட ரீதியா உங்களை போன்ற ஜோதிடர் எங்களை எங்களை போன்ற ஜோதிடர் என்ன சொல்வோம் அப்படின்னா, அதிக மதிப்பெண்களை கொண்டவர், மங்களக்காரகன், சுபகிரகம். நீங்க ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும், நேரம் காலம் குறிச்சு கொடுங்கன்னு வந்தாலே முதல்ல வந்து குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு எங்கெங்க விழுகுது அப்படிங்கறத தான் பார்ப்போம். இல்லப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னன்னே தெரியல, எல்லாமே தடைபட்டுட்டு போகுதுன்னு ஒருத்தவங்க வந்து ஜாதகத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாலும் குருவுடைய பார்வை என்ன பண்ணுது இதுதான் பார்ப்போம். இதுல குரு எங்க இருக்காருங்கிறதையும் பார்ப்போம். ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு என்னதான் சுப கிரகமாக இருந்தாலும் அவருடைய பார்வைக்கு தாங்க பலன் உண்டு. அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு பலன் கிடையாது. நாங்க இதுதான் வந்து ஜோதிட ரீதியா என்ன சொல்வோம்னாக்கா, குரு நின்ற இடம் பால் சனி பகவானுடைய பார்வை விழக்கூடிய இடங்கள் பால் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ அந்த வகையில குருவுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு இப்ப குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்தே உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டுல அடி எடுத்து வச்சுட்டார். சோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள் அங்கேயே தான் சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வர பிரசாதமா அமைஞ்சிருக்கு. இதோட உங்க ராசியையும் மூன்றாம் வீட்டையும் லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால சகல விதங்கள்லயுமே லாபம் ஆதாயம் இருக்குன்னு சொன்ன இல்லையா? ராசியை பார்க்கக்கூடிய குருவால மனசுல இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி நம்பிக்கை பிறக்குதுங்க. கவலை எல்லாம் விலகுது, தொட்டது எல்லாமே துலங்குது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் சீக்கிரமாக முடியும். ஒருவேளை அரசாங்கம் சம்பந்தப்பட்டதா ஏதாவது நீங்க வாங்க செய்ய அலைஞ்சிட்டு இருக்கீங்க, ஆபீஸ்ல வந்து அலைஞ்சிட்டு இருக்கீங்க, அது என்னால பார்க்க முடியல, இப்படி இருந்தா கூட இந்த நேரம் காலம் அடுத்து நாற்பத்தெட்டு நாட்கள் அரசு சம்பந்தப்பட்ட எந்த மாதிரியான வேலைகள் உங்களுக்கு பெண்டிங்ல இருந்தாலும் அது உங்களுக்கு கை கூடி வரும். கூடவே இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாமே வெற்றி பெறும். எது வேணா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வீடு கட்டுற வேலையா இருக்கட்டும், என்ன வேலை வேணா இருக்கட்டும், ஒரு வேலை வந்து நீங்க முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா இழுபறியாகவே இருந்திருக்கும். ஓகேவா? ஒரு பண விஷயமா கூட இருக்கட்டும், பொருளாதார விஷயமா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பா வெற்றியை கொண்டு முடியும். அதான் சொல்லிட்டேன், வரப்பிரசாதம்னு சொல்லிட்டேன். ஓகேவா? சிலருக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். அரசியல் இருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொல்றத மேலிடம் கேட்கும். உங்களுக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். குடும்பத்திலையுமே சந்தோஷத்திற்கு குறைவே இல்லைங்க. சந்தோஷால சந்தோஷத்தால நிறைந்திருக்க போகுது குடும்ப வாழ்க்கை. அதே போல திருமணமான மகர ராசி ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, வாழ்க்கை துணை மூலம் பல நன்மைகளை அடைய போறீங்க. பல நன்மைகள் வந்து சேரும். மூன்றாம் வீட்டையும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இது தைரியம் அதிகரிக்கும். மனசை அலக்களித்த தயக்கங்கள் எல்லாமே விலகுது. இது நாள் வரைக்கும் மகர ராசி யோசிச்சது என்ன, அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, அவங்க பாக்குறாங்க, சொல்ல போனா மத்தவங்களுடைய விருப்பத்துக்காக வாழ்ந்தீங்க, அவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதோ இது போல. ஆனா இனி உங்க மனசு என்ன சொல்லுதோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் செய்ய போறீங்க.
மற்றவங்களை பத்திலாம் யோசிக்கவே போறதில்லை. ஒருவேளை அந்த மாதிரி தயக்கங்கள் இருந்தாலும் அதை வந்து விட்டு ஒழிங்க. யாரை பத்தியுமே அவசியம் இல்லைங்க. யார் என்ன நினைச்சா என்ன, இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டீங்க. நீங்க நினைச்சீங்க இல்லையா, அவங்க பாக்குறாங்க, இவங்க பாக்குறாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்கள உங்களை பார்த்தாங்களா, செஞ்சாங்களா, கஷ்டப்படுதா, வேடிக்கை பார்த்தாங்களா, சந்தோஷப்பட்டாங்க, இது உங்களால மறுக்க முடியுமா? ஆனா இனி ஏன் பண்ணணும்? குரு தரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்காக பயன்படுத்துங்க. உங்க மனசு சொல்லுது இல்லையா, ஆனா யோசிச்சிருப்பீங்க, நீங்க கஷ்டப்படக்கூடிய காலத்துல அன்னைக்கு மட்டும் அவங்க சொல்றதை கேட்காம நான் பாட்டுக்கு என் இஷ்டம் போல செஞ்சிருந்தா இன்னைக்கு நான் நல்லா இருந்திருப்பேன்னு கூட யோசிச்சிருக்கீங்க இல்லையா? அதை செய்யுங்க. இது நாள் வரைக்கும் யோசிச்சிங்க. இதுல குரு பகவான் என்ன சொல்றார் தெரியுமா? தம்பி, இது நாள் வரைக்கும் யோசிச்ச, நான் செய்யல, ஆனா இப்போ உன் எண்ணத்துல என்ன இருக்கோ அதை வந்து செய், நான் உனக்கு துணை வரேன், நீ செய்யறது எல்லாமே சிறப்பாக மாறும். இப்படி உங்களுக்கு துணையாவும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையுமே அதிகப்படுத்தி கொடுக்குறாருங்க குரு. இதோட உங்களுடைய இளைய உடன்பிறப்புகள், அது சகோதரனோ சகோதரியோ, அவங்க வகையில நன்மைகள் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனைத்துமே அவங்களுடைய உதவியால செஞ்சு முடிப்பீங்க. பெரிய நன்மைகளை அடைய போறீங்க. இதுல பதினோராம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ராசிக்கு பதினோராம் வீட்டை குரு பார்க்கறதுனால லாபம் அதிகமா கிடைக்கும். பொருள் வரவுல இருந்த தடைகள் விலகுது. இதுவரைக்கும் சேமிக்கவே முடியலையே அப்படின்னு கஷ்டப்பட்ட உங்களுக்கு இப்ப சேமிக்க ஆரம்பிப்பீங்க. ஏதாவது கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருந்தாலும் அந்த கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமாக மாறும். அதே போல உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். சமுதாயத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி விழாக்கள்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். இதோட ராகு இரண்டாம் வீட்டுல இருக்காருங்க. இது வந்து மறந்துடாதீங்க. இது நாள் வரைக்கும் இதனால நமக்கு தான் குரு எல்லாம் கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து செய்யறது சிறப்பு. ஆனா பேசிடாதீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க, ஏது பண்ண போறீங்க, உங்க திட்டங்கள் வந்து மத்தவங்க தெரிகிற மாதிரி வச்சிடாதீங்க. பார்த்து பக்குவமா வார்த்தைகளை பயன்படுத்தணும். நிதானமா பேச்சுல ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கணும். என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், யார்கிட்ட பேசுறோம், நம்ம பேசுறது வந்து கரெக்டா, நம்ம பேசுறது வந்து நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு சரியா வந்துட்டு கன்வே ஆகுதா, அவங்க வந்து எந்த மாதிரி புரிஞ்சுப்பாங்க, எந்த மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிட்டா நமக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது, இது போல பேச்சுல நிதானம் தேவை. ஏன்னா உங்க வாய் தாங்க சனி, உங்களுடைய அதிபதி சனி பகவான் இருக்கிறது. வேற பட்டு படான்னு பேசுறீங்க, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறத தாண்டி முறிச்சே போட்டுறீங்க. ஓகேவா? சோ பார்த்து பக்குவமா பேசுங்க. ஒருத்தன் வந்து உங்களை கோபப்படுத்துறான், உங்களுக்கு வந்து ஒரு எதிரியாகவே வந்து முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கான், உங்களுக்கு ஆகவே ஆகாத ஒரு ஆள் வந்து பேசுறானா கூட பொறுமையா இருங்க. என்ன பேசுறாங்கிறத பார்த்துட்டு அவன் நூறு வார்த்தை பேசிட்டும் நீங்க ஒரு வார்த்தை பேசுங்க, யோசிச்சு பேசுங்க. இதை தாண்டி வேற ஒன்னும் இல்லை.
குரு மத்தது எல்லாத்தையும் சரி கட்டிடுறாருங்க. உங்க வாயை தான் கொஞ்சம் அவரால் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் நான் சொல்ற இரண்டாம் இடத்துல ராகு இருக்கார். அதனால பேச்சுக்கள்ல நிதானம் தேவை. மொத்தத்துல இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு ஏராளமான நற்பலன்களை கொடுக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாமா? சொல்ல போனா குருவை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு என்ன தெரியுமா சொல்றார்? தம்பி, நீ குறி வச்சா எற விழணும். பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு, அதிர்ஷ்டம் இருக்கு. குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார பயிற்சிங்கிறது குறுகிய காலத்துல அதிவேகமாக வருஷம் முழுக்க உட்கார்ந்து தரக்கூடிய பலன்களை இந்த குறுகிய காலத்துல வந்துட்டு வேகமா அது பல மடங்கு உயர்வான பலன்களை தரக்கூடியதுதான் அதிசார குரு பயிற்சி. முழு சுபத்துவம் பொருந்திய இவர் இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு பணம் பொருளாதாரத்துக்கு எந்த விதமான பஞ்சத்தையும் வைக்க மாட்டார். குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிறுவனங்கள்ல நல்ல மரியாதை கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். ப்ராஜெக்ட் லெவல்ல இருக்கவங்களுக்கெல்லாம் சீனியர் மேனேஜர் போன்ற பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பெரிய வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டி இருக்கமா, பெருசா சிறப்பா கட்டல அப்படின்னா மாடி மேல மாடி கட்டி வந்து இல்லைன்னா வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி அழகா பிரம்மாண்டமா மாத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல கடன் வாங்கி கஷ்டப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து அந்த கடனை முழுசா அடைக்கிறதுக்கு பல விதங்கள்ல பண வரவு உண்டாகும். ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் தேவை. மாத்திரை மருந்து ஏதாவது சாப்பிட்றீங்க அப்படின்னா கவனமா பார்த்து சாப்பிடுங்க, தவறாம சாப்பிடுங்க, சத்தான உணவு எடுத்துக்கோங்க, யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. குறிப்பா நடைப்பயிற்சி பண்றது அவசியம் மகரத்திற்கு. அதே போல பிள்ளைகளை வந்து எதிரியா பார்க்காதீங்க. பிள்ளைகள் விஷயத்துல சின்ன சின்ன அதிருப்தி உண்டாகும், நான் மறுக்க மாட்டேன். ஆனா அவங்கள கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. அதே போல அவங்களுடைய செயல்பாடுகள்ல கவனம் தேவை. அவங்க என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, எங்க போறாங்க, எங்க வராங்க, சரிங்களா? பிள்ளைகள் மூலமாக பண வருமானம் வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்கு. நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களா இருக்கீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் உண்டாகுதுங்க. முன்னாடி சொன்ன கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் வந்து உங்களுக்கு சாதகமா மாறணும், உங்களுக்கு சாதகமான தீர்ப்பே கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் விஷயங்கள் எல்லாம் தீந்துருங்க. குடும்பத்துக்கு இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாகுது. அதே போல மகர ராசி பெண்களுக்கு கணவருக்கு அவருக்கு விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒரு பக்கம் குடும்பம் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க இப்ப குடும்பத்தோடு ஒண்ணு சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளா வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கேன், சொந்த நாட்டுக்கு திரும்பணும்னு ஆசமா, குடும்பத்தோட நேரம் செலவிடணும், குடும்பத்துக்கு பத்து ரூபாய் சம்பாரிச்சாலும் இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த கனவுகள் எல்லாம் இப்ப நனவாகுது. இதோட குருவின் பார்வை பலத்தால நல்ல யோகத்தை பெற போறீங்க. விரயஸ்தானத்துக்குமே குருவின் பார்வை இருக்கு. பத்து ரெண்டு ஓகேங்களா? சின்ன சின்ன கடன்களை கூட அடைச்சு முடிப்பீங்க. நிம்மதியான தூக்கம் வரும். எதை தொட்டாலும் இது நாள் வரைக்கும் விரயம் பிரச்சனைன்னு இருந்த காலம் விலகுது. இனி மிக சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய யோகம்னு சொன்னேன். புதிய முதலீடு செய்யக்கூடிய யோகம் இருக்கு.
பற்கள் பிரச்சனை சரியாகும். நிறைய பேருக்கு கண்ணாடி மாற்றக்கூடிய வாய்ப்புண்டாகும். தலை, மூக்கு, முகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலையுமே இப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பொருளாதாரத்துல நிறைய மாற்றங்கள் உண்டாகுது. பண வரவுக்கு பிரச்சனையே இருக்காது. உணவு விஷயத்துல மட்டும் கவனம் தேவை. உறவுகள் விஷயத்துல கவனம் தேவை. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் சரிங்க, தனித்து நின்று செயல்படக்கூடிய நிர்வாக திறன் உங்களுக்கு அதிகமாகுது. கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்குதுங்க. இதுவே வந்து எந்த ஒரு காரியத்தை எடுத்தீங்க அப்படின்னாலும் அதை செயல்படுத்தி வெற்றியும் அடைவீங்க. அதே போல போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க, அரசாங்க உத்தியோகத்துக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, இல்ல உயர் பதவிக்கு எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா கூட அபாரமான வெற்றி கிடைக்கும். நீட், ஐஐடி, ஐஐஎம் இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான பிராப்தம் இருக்குங்க. மாணவர்களுக்கு எல்லாம் இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாங்க. ஓகேங்களா? அது கூடவே இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே குரு தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிலைச்சிருக்க. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடு நாமக்கல்ல வீற்றிருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுக்கு வழிபாடு செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். மன தைரியம், உடல் வலிமை எல்லாத்தையுமே மேம்படுத்துவார் ஆஞ்சநேய பெருமான். சோ குடும்பத்தோடு ஒரு முறை போயிட்டு வாங்க, சிறப்பு. அதே போல சனிக்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு வடமாலை சாற்றி வழிபாடு செய்யறது சிறப்போ சிறப்புங்க. முடிஞ்சா அவருக்கு ரொம்ப பிடிச்ச செந்தூரம் வாங்கிட்டு போய் அங்க ஆஞ்சநேய பெருமானுக்கு பூஜை செய்யக்கூடிய பூசாரி கிட்டையோ இல்ல வந்து அர்ச்சகர்கிட்டயோ கொடுத்து ஆஞ்சநேய பெருமானுடைய வலது கட்டை விரலை தடவி பூஜை செஞ்சுட்டு திரும்பவும் வந்து அதை எடுத்து கொடுக்க சொல்லுங்க. அதை வீட்டுல கொண்டு வந்து வச்சு தினமும் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே நெற்றியில பயன்படுத்துங்க. ரொம்ப சிறப்பான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். எதிரிகள் யாராவது உங்களை வந்து சூழ்ச்சிக்கு உள்ளாக்கணும்னு ஏதாவது ஒரு கெட்ட இடத்துக்கு நீங்க போறீங்க, ஒரு தவறான ஆட்கள் இருக்கக்கூடிய இடத்துலதான் நீங்க வேலை செஞ்சாகணும், இல்ல தொழில் பண்ணி ஆகணும், கண் திருஷ்டி அதிகமா இருக்கு, உங்களை ஒழிச்சு கட்டணுங்கிற கூட்டம் வந்து சுத்திட்டு இருக்குன்னா கூட இந்த செந்தூரத்தை நீங்க நெத்தியில வச்சுக்கிறப்போ யாராலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவங்க தான் அழிஞ்சு போவாங்க. சரிங்களா? சோ ஒட்டுமொத்தமா இந்த குருவின் அதிசார பெயர்ச்சிங்கிறது மகரத்திற்கு சந்தோஷ ரீதியா நூத்துக்கு எழுபது சதவீதமும் பொருளாதார ரீதியா நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நன்மைகளை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சொல்ல போனா குருவுடைய அதிசார பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும் தெரியுமா? இது நாள் வரைக்கும் ஓடி ஓடி உழைச்சிருப்பீங்க, எல்லாருக்கும் வந்து நல்லா செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்க பேரோ உங்களுடைய செயல்பாடோ வெளியில தெரிஞ்சிருக்காது. இப்ப நீங்க வீட்லயே உட்கார்ந்திருந்தா கூட சரிங்க, நீங்க சின்னதா ஒரு முயற்சி செய்தா கூட அதற்கான வெற்றிங்கிறது உங்களுடைய பேரையும் புகழையும் உலக அளவுல கொண்டு போய் சேர்க்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான் இப்ப மகரத்திற்கு குருவுடைய அதிசார பயிற்சி உட்கார்ந்திருக்கு. இவ்வளவு நாள் நீங்க யாருன்னே தெரியாம இருந்தவங்க எல்லாம் இந்த குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்துல அனைவருக்குமே தெரிந்த நபராக, அதாவது பிரபலமாக போறீங்க, விஐபிகளாக மாற போறீங்க. பொது ஜன தொடர்பு அதிகமா இருக்கு, அரசியல் இருக்கீங்க, மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க டாப் லெவலுங்க. இதுல நிறைய மனுஷ மக்களுடைய பழகி சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல பெயர் வரும், நல்ல வியாபாரம் முன்னேற்றத்தோட இருக்கும். தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களை சுத்தி ஒரு பெரிய கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கும். நீங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு தலையாட்டக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும். நீங்க சொல்றது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்குங்க.
அதனாலதான் உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. உங்களுடைய வாக்கு பலிக்கும். அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சிங்கிறது பல விதங்கள்ல நன்மைகள் கொண்டு வந்து சேர்க்கும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்க விருப்பப்பட்ட வரனே அமையுங்க. காதலிச்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்ப அந்த காதல் உறவு திருமண பந்தத்துக்குள்ள வருதுங்க. பெற்றோருடைய இரு வீட்டார் சம்மதத்துடைய அந்த கல்யாணம் வந்து முடிவாகும். உங்களை அவதூறா பேசினவங்க எல்லாம் இப்போ உங்க புகழை பாடக்கூடிய நேரம் வந்துருச்சு. பணம் எல்லாம் வந்து சம்பாதிக்கிறதுக்கு எங்க போகுதுன்னே தெரியலையேன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்துட்டு உயரப்போகுது. பல மடங்கு பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை அதிகமா பார்க்க போறீங்க. குருவுடைய ஆதிக்கம் உங்க ராசிக்கு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால நல்ல விளைவுகளை கொண்டு வரார். வீடு வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பான லாபத்தை கொடுக்கும். தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம், வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க, நல்ல லாபம். குரு ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்கறதுனால பணம் எங்க இருந்தாலும் சரி, ஓகேங்களா, அதிகப்படியான பணத்தால உங்களை திக்கு முக்கு ஆட வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி குரு வந்து உங்களை உச்சம் பெற வைக்கிறாருங்க. பதினோராம் வீட்டை பார்க்கறதுங்கிறது உங்களுக்கு வந்து மழை அளவு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல கடல் அளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, அது எல்லாமே தீர்ந்து போகும், சேமிப்பு உயரும். நாலு பேருக்கு நீங்க பணம் எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்க கையில பணம் புரளும். லாட்ரி சீட்லாம் கேரளாவுக்கு போயிட்டு வாங்கிட்டீங்கன்னாக்கா அது அடிக்குமோ அடிக்காதோ பார்த்துட்டு இருந்தா கூட மகராசி அன்பர்களே சிறிய தொகையாவது தட்டி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பதினோராம் வீட்டை குரு அப்படிங்கிறது ஏழாம் வீட்டிலிருந்து உச்சம் பெற்று பார்க்கறதுனால முதல் திருமணம் நீதிமன்றம் வரைக்கும் போய் விவாகரத்தாகி இருந்தாலும் இரண்டாவது திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. சொல்ல போனா இந்த நேரம் காலம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி தான் சொல்லலாம். சுபகாரியங்கள் வீட்டுல நடைபெறும். பிள்ளைகளுடைய படிப்பு அந்தஸ்து எல்லாமே உயரும். புதிய வியாபாரத்தை முன்னெடுத்து செல்வீங்க, அதன் மூலம் வெற்றி பெறுவீங்க. பொருளாதாரத்தின் மூலம் வளர்ச்சி. ஸோ இப்படி பல விதங்கள் உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. இதுதான் அதெல்லாம். இப்படிலாம் இல்லைங்க. ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவையோ, உங்களுடைய வாழ்க்கைக்கு இது நாள் வரைக்கும் என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சோ இதெல்லாம் சரியான என் வாழ்க்கை சிறப்பா இருக்கணும். மகரம் என்ன யோசிச்சு வச்சிருந்தீங்களோ அது எல்லாமே உங்க எண்ணம் போலவே கைகூடி வரும். எண்ணம் போலவே சிறப்பாக மாறும் வாழ்க்கை. ஒரு நாள்ல சரியான மாதிரி இருக்கும். சில மேஜிக்ஸ்லாம் வந்து உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த நாட்கள், இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் குருவுடைய அதிசாரம் முடியறதுக்குள்ள சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்டு போயிடுவாருங்க அதிபதி. செய்யாத வேலையை கூட இந்த குரு பகவான் உங்களுக்கு செய்ய போறார். இதுல இந்த குரு பெயர்ச்சி காலத்துல, இந்த அதிசார காலத்துல மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கான பலன்களை சொல்றேன். uthradam இரண்டு மூன்று நாலு, thiruvonam avittam ஒன்னு ரெண்டு. இதுல uthradam இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. நீங்க அணு தினமும் குறிப்பா கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி நன்மைகள் உண்டாகும். அடுத்து திருவோண நட்சத்திரம் வளமோடு வாழ போறீங்க. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு கேட்டீங்கன்னா அணு தினமும் கால பைரவரை வழிபாடு செய்ய பயம் விலகும், நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா அவிட்ட நட்சத்திரம், குருவால இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமான அனுதினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் உண்டு. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது என்னங்க, குருவுடைய இந்த அதிசார பயிற்சி காலத்துல மகர ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? ஸோ இதை பேஸ் பண்ணி சொல்ல போனா மகர ராசி ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க, அனுகூலத்தை அனுபவிக்க போறீங்க, வெற்றிகளை சுவைக்க போறீங்க, சிகரம் தொட போறீங்க, சிம்மாசனத்துல அமர போறீங்க. இப்படி பல விதங்கள்ல உங்களை உயர்த்தி பேசக்கூடிய அளவுக்கு இந்த குருவின் அதிசாரம் உங்களுக்கு துணை வருது. வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு நிறைவை கொடுத்திருக்கும். உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு எழுதுங்க. அதே போல வியாழக்கிழமைகள் தோறும் குருவை நினைச்சிட்டு மஞ்சள் நிற உடை அணிந்து வீட்டுல பூஜை பண்ணாலும் சரி, இல்ல நவகிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலையை மாலை கட்டி போட்டு மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செஞ்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்போ சிறப்பு. ஓகேங்களா? அன்றைய நாள்ல பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கிறது, பசுமாட்டிற்கு ஏதாவது உணவு கொடுக்கிறது, அதே போல பசுமாட்டிற்கு இந்த மஞ்சள் கொண்ட கடலை சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்துட்டு ஊற வச்சு அது கூட வெல்லம் கலந்து பசுமாடுகளுக்கு உணவாக கொடுக்கிறது கோடான கோடி தேவர்களுக்கு நீங்க படியளந்த புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, கஷ்டம் வரப்ப எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணணும் இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லுவீங்க இல்லையா, அது போன்று நமக்கே தெரியாத பாவ கணக்கு நம்ம தலையில இருந்தாலும் அது வந்து அழிந்து போகும், நம்மளுடைய புண்ணிய கணக்கு ஏறும். சரிங்களா? நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கு தொடர்ந்து நல்லது நடக்கிறதுக்கான பொறுப்பை குரு ஏத்துக்கிறார். ஓகேங்களா? வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.